நாங்கள் திருப்பூர் மத்திய மாவட்டம் பல்லடம் கிழக்கு ஒன்றியத்திலிருந்து வரோங்க. எங்கள் ஒன்றிய செயலாளர் பல்லடம் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் நா சோமசுந்தரம் அவர்கள் எங்களுக்கு வந்து மாநாட்டவருக்கு பெரிதும் உதவி புரிஞ்சார். இந்த மாநாட்டுக்கு வந்தோம். வருண பகவானே சிறப்பாக வரவேற்பு கொடுத்து இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு சேர் உடையில எதுவும் நடக்கலை. சிறந்த ஒரு ஒரு எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு உண்டான மாநாடு இந்த மாநாடு. அதுக்கு உண்டான உதாரணம் நீங்கள் உள்ளேயே பார்க்கலாம். எந்த ஒரு
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகரம் மாவட்ட நெசவாணி அமைப்பாளர் வா விஜயகுமார். தலைவரோட ஆணைக்கு இணங்க வேலூர் மாவட்டத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய மாவட்ட செயலர் ஏ பி நந்தகுமார் அவர்கள் ஏற்பாட்டின் பேரில் நாங்கள் வந்து இங்கே வந்தோம். சிறப்பான முறையில் இந்த மாநாடு சாட்சி. எந்த அணில் குஞ்சுகள் வந்தாலும் எங்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளும் வெற்றி பெறும். சின்னவர் சின்னவர் உடைய வேண்டுகோள், எங்கள் ஆட்சி தொடரும், தொடரும், தொடரும். நன்றி, வணக்கம்.
சேலம் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் மேற்கு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கேன். என் பேர் சசிகுமார். இந்த தடவை வந்து தளபதியானுடைய ஆட்சியின் சாதனைகள் நிறைய நிறைய எதிர்பார்த்து மக்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக செஞ்சுருக்காரு. சொன்னதை விட சொல்லாத திட்டங்களை அதிகமாக மக்களுக்கு செஞ்சுருக்காரு. அதனால் வந்து பெண்கள், மாணவர்கள், இளைஞர் என அனைத்து தரப்பட்டவர் அனைத்து தரப்பு மக்களும் அருமையாக இந்த ஆட்சி சீரும் சிறப்புமாக இருக்குதுங்கிறாங்க. அதனால் வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இரநூறு சொல்லி இரநூறு தொகுதி தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இரநூத்தி முப்பது நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக தான் ஜெயிக்குங்கிறது எங்களுடைய கணிப்பு. அதுக்கு அதை முன்னோக்கி தான் நாங்கள் வந்து எங்களுடைய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து எந்த பாகுபாடும் இல்லை. இரநூறுக்கு இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கடலூர் மேற்கு மாவட்டம் விருதாசலம் நகரத்திலே வந்துட்டுருக்கோம். எங்களுடைய அமைச்சர் மாண்புமிகு சி வி கணேசன் அவர்கள், நான் தொழிலாளருடைய மாவட்ட அமைப்பாளர் இருக்கிறேன். இங்கே திரு ஆட்டோ பாண்டியன் அவர்கள் மாவட்ட பிரதிநிதியாக இருக்கிறார்.
பரமசிவம்.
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 எ- எல்லாம் ஒரே ஊரில் நாங்கள் விருதாசலத்துக்கு வந்துட்டுருக்கோம். இங்கே என்னுடைய மாமனார் திரு மருதூர் ராமலிங்கம் அவர்களுக்கு பேராசிரியர் விருது கொடுத்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு முத- முதல்வருக்கு அ, ம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த முப்பெரு விழா இது நாள் வரையிலும் இப்போ இப்பேற்பட்ட முப்பெரு விழா நடந்ததில்லை. ஆனால் இப்போது இந்த அடவிடாத பெய்த மழையிலும் தொண்டர்கள் மத்தியில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய பே சீரிய பேச்சின் மக்கள் அனைவரும் இந்த மழையை கூட பார்க்காம ஆங்காங்கே கூட்டம் கூட்டமாக இருந்து பேச்சை கேட்டாங்க. இருந்தும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில்.